நீர் சத்து நிறையா இருக்குது. தண்ணி குடிக்காதுங்க பிள்ளைங்க. அதனால் இந்த கீரையை நீங்கள் காலையில் செஞ்சு சாப்பிட வச்சு அனுப்பலாம். இப்போ தாரமங்கலம் ஊராட்சி துட்டம்பட்டி கிராமத்தில் எங்கள் எங்கள் வீடு இருக்குது. உங்களுக்கு இந்த கீரை வேணும், எங்களுக்கு பதியம் போட்டு நான் சாப்பிட்ணுன்னா நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே எடுத்துக்கலாம், எனக்கு காசு வேண்டாம். இல்லை எக்ஸ்போர்ட் பண்ணுங்க அப்படின்னா நீங்கள் கொரியர் சார்ஜுக்கு மேலே ஐம்பது ரூபா கொடுங்க போதும். கொரியர் சார்ஜ் என்ன ஆகுதோ அதுக்கு மேலே ஐம்பது ரூபா கொடுங்க. தமிழ்நாட்டிலேயோ இல்லை வெளிநாட்டிலேயோ வெளி ஊர்லேயோ உங்களுக்கு நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணி வைக்கிறோம். கொரியர் சார்ஜ் உங்களுடையது, அதுக்கு மேலே ஐம்பது ரூபா கொடுக்கணும் கீரைக்கு. உங்களுக்கு அப்படியே தண்டோட அங்கே பாருங்கள், இந்த தண்டோட வேரோடு பிடுங்கி உங்களுக்கு நான் வந்து விதையோடு அப்படியே அனுப்புகிறேன். நீங்கள் அப்படியே நட்டு வச்சுக்கலாம். நீங்கள் டெய்லி சாப்பிட்டா கூட உங்கள் ரத்த விருத்தியாகும், ரத்தம் சுத்தமாகும். ப்ரெஷர் இருக்கிறவங்க முக்கியமாக சாப்பிடுங்க. மயக்கம் வரவங்க இந்த கீரையை சாப்பிடுங்க. இதெல்லாம் உண்மை. ஏன் டாக்டர் சொன்னால் தான் நம்புவீங்களா? எங்களை மாதிரி யூடியூபர்கள் எவ்வளோ மாதிரியான விசேஷமான ஒரு காரியங்களெல்லாம் சொல்கிறோம், எப்படியான ஒரு கீரைகளெல்லாம் சொல்கிறோம். எங்களை மாதிரி யூடியூபரில் போடுற வீடியோ போடுறவங்களுக்கெல்லாம் நீங்கள் மதிப்பு கொடுக்க மாட்டீங்களா? அதை எடுத்து சாப்பிட மாட்டீங்களா? நாங்கள் இதை மாதிரி சாப்பிட்றோம் நல்லா.